எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சிம்ம ராசி ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக ராசி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, சந்திரன் எந்த இடத்துல நிற்கிதோ அதுதான் ராசின்னு சொல்லுவோம். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து சிம்ம ராசியை எடுத்துக்கிறதுனால சிம்ம ராசியை இடத்துல சந்திரனை போட்டுக்கிறோம். இன்றைய கோச்சார நிலையில் ராகு, கேது, சனி, குரு இதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடங்களில் போட்டுட்டு இந்த ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். பொதுவாக சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திருமணம் அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திருமணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு காலதாமதம் அப்படிங்கிறத நிச்சயமாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டச்சனின்னு சொல்லுவோம். ஸோ எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சியில் தடை ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சனி சந்திரன் அப்படிங்கிறது புனர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு சனி வந்து 7ஆம் பார்வை இருக்குது அப்படிங்கிறது புனர்ப்பு தோஷம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது திருமணத்தில் தடைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதங்கள் இருக்குது. ஸோ திருமணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக தடை ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவிகளுக்குள்ளே அப்படிங்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது அவ்வளோ சீராக இருக்காது. ஒரு சண்டைகள் நிறைந்ததாக இருக்கும், குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனைகள் நிலவியதாக இருக்கும். ஸோ இடம் மாறலாமா, வீடு மாறலாமா அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக மேலோங்குன்னு சொல்லலாம். ஸோ ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு செவ்வாய், 10ஆம் இடத்துல குரு செவ்வாய் அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுத்தாலும் அந்த வேலையில் ஒரு பெரிய திருப்தி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், 11ல் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தந்தை வழியில் ஒரு அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. 12ஆம் இடத்துல சுக்கிரன் புதன், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் அப்படிங்கிறது விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது என்னென்னா, நம்மளுடைய ஆசைகள் மூலியமாக ஏதாவது ஒரு விரயங்கள், ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதன் மூலியமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி நம்மளுடைய அறிவு, அதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு நம்ம ஒரு பொருளை, ஒரு பணத்தை செலவு பண்ணுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விரயங்கள், அதாவது கல்விக்காகவும் ஒரு ஆசைக்காகவும் ஒரு விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜூலை மாத அமைப்பு. ஸோ இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்மராசிக்கு குரு பகவான் 2, 4, 6 பார்க்குறார். ஸோ குரு பகவான் 2 பார்க்குறார் அப்படிங்கிறனால குடும்பம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சீராகவே இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஸோ 4ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ சொத்துக்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து சேரும், சுகங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து சேரும்னு சொல்லலாம். ஸோ 6ஆம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது அதே மாதிரி நோய், எதிரி, கடன் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகள் வலுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடன் வாங்காதவங்க கூட கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ சனி பகவான் இதெல்லாம் இருக்குது. சனி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா, சனி பகவான் அப்படிங்கிறது கண்டச்சனி அப்படிங்கிறது எடுத்த காரியங்கள் தடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி சனி மூணாவது பார்வையை 9ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ தந்தையின் மூலியமான அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் மிகவும் குறைவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்னத்தை பார்க்குறார். லக்னத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறது உடல் ரீதியாக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள், ஒரு மனசில் ஒரு குழப்பம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து போகும்னு சொல்லலாம். அதே மாதிரி 4ஆம் வீட்டை பார்க்குறார். சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது சொத்து இருக்கவங்களுக்கு அந்த இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி புதன் சுக்கிரன் அப்படிங்கக்கூடியவங்க 6ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ சூரியன் வந்து 11ஆம் வீட்டில் இருந்து தனது 7வது பார்வையை 5வது வீட்டை பார்க்குறார். ஸோ 5ஆம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு தந்தை மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து சேரும். ஸோ கவனமாக இருக்கிறது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்குறார். ஸோ உங்களுக்குள்ள கோபங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்தாலும் அதை வெளியே காட்டிக்காமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தை சிறப்பாக தரும். அதே மாதிரி 4ஆம் வீட்டை பார்க்குறார். அதாவது செவ்வாயோட 4வது பார்வையை ராசியை பார்ப்பார். அதே மாதிரி 4வது, அதாவது 7வது 8வது பார்வையாக பார்ப்பார். 7வது 8வது பார்வையை பார்க்கும்போது 4 5ஆக பார்ப்பார் ராசிக்கு. ஸோ 4ஆம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது இந்த சொத்து பிரச்சனைகளில் தகராறு வரக்கூடிய அமைப்புகளை ரொம்ப கவனமாக நம்ம பேசுகிறத கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி தந்தை தாய் வழியில் வரக்கூடிய உறவுகளை ரொம்ப கவனமாக பேச்சுக்களை பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நம்ம பொதுவாகவே கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் சிறப்பு தரும்னு சொல்லலாம். ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு பேச்சுக்களை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ மொத்தமாக ஓவராலாக பார்க்க போகும்போது இந்த காலகட்டங்கள் ஜூலை மாத பலன்கள் அப்படிங்கிறது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஸோ பேச்சுக்களை பொதுவாக குறைச்சிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எடுத்த முயற்சிகளில் இப்பொழுது தடைகள் ஏற்படுத்தக்கூடிய கண்டச்சனி அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பொதுவாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பகவான் 2, 4, 6 பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பம் நல்லாயிருக்கும், சுகம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பொதுவான பலன் தான். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்ப்போம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் ஜாதகங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.